வணக்கம் சார்.
அவ்வளோ இழுக்க வேண்டாம். திருட்டு கேஸ் தானே, கட்சியில் ஒன்றும் ஜெயிச்சு வரல. இல்லை போலீஸ் மேலே எதுவும் புகாரு?
புகார் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எந்த புகாரும் இல்லை. ரொம்ப பாசமானவங்க, தங்கம் போல மனசு உள்ளவங்க. நான் அடிக்கடி பார்க்குற ஆளுங்க தானே சார். என்ன சொல்றீங்க?
சரி, குற்றம் என்ன?
திருட்டு your honour. ப்ராசிக்யூஷனுக்காக நான் வாதாட போறேன்.
நீங்கள் உட்காருங்க, நான் படிச்சுக்கிறேன்.
எஸ்
எஸ்.
அக்யூஸ்டுக்கு ஆதரவா நான் வாதாடுறேன் your honour.
Yes yes.
The stolen property and the place of
Yes yes, come to the point. பாயிண்ட்டை சொல்லுங்க வக்கீல்.
தயவு செஞ்சு ஜாமீன் கொடுங்க சார்.
பெயில் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணிட்டீங்களா?
எஸ்.
நான் இந்த அப்ளிகேஷனை கடுமையாக எதிர்க்கிறேன் ஆனர்.
ஏங்க
வக்கீல், ரெண்டு இடத்துல திருட்டு. திருட்டுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, உள்ள கொஞ்ச நாள் இருக்கட்டும்.
ஐயோ ஜட்ஜு, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம் என்னன்னு சொல்லு.
அது உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு சோசியலிஸ்ட் தான் சார். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, முத்தம்மன் கோயிலுக்கு நான் திருட போனேன். அங்கே போய் பார்க்கும்போது சின்ன உண்டியல், அதை உடச்சி பார்க்கும்போது சில்லற காசு தான் சார், வெறும் சில்லற காசு. அதை பார்த்த உடனே ரொம்ப கவலைப்பட்டேன்.
அப்புறம் நீ அதை எடுக்கலையா?
அது எடுத்தேன். ஆனால் எனக்கு திடீர்னு ஒரு நினைப்பு, நான் ஒரு சோசியலிஸ்ட் தானே, ஒரு கடவுள்கிட்ட இருந்து மட்டும் எடுக்கிறது தப்பு தானே. அப்போது நான் அங்கே பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே இருந்த உண்டியலில் காசு எடுத்துட்டு இந்த உண்டியலில் போட்டு லெவல் பண்ணிட்டேன். அதாவது ஈக்குவல் ஆக்கிட்டேன். எல்லாம் நம்ம கடவுள் தானே, கடவுள்கிட்ட மட்டும் நம்ம பிரிவினை பார்க்கக்கூடாது.
ம்.
நான் இவ்வளோ தான் சார் பண்ணியிருக்கேன்.
The bail application of the accused stands dismissed. The accused is remanded for judicial custody for fourteen days.
No, he is innocent.
இன்னசென்ட்டா? என்னத்த இன்னசென்ட்? திருட வரும்போது போலீஸ் கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க அவனை. அப்புறம் என்னத்த இன்னசென்ட்?
அட
இல்ல
அது ட்ரையல் டைமில் பார்ப்போம்.
என்னங்க,
Yes.
Next case.
your honour, kindly reconsider the bail.
No no next.
அப்போ கிடைக்காதுல்ல? வக்கீலே வக்கீலே வக்கீலே, நீங்க எந்த ஊர் வக்கீலே? நீங்க தானே பேசி ஜாமீன் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் ஜாமீன் கிடைக்கல?
நீ எதுக்கு அங்க சோசியலிசம் பேச போன? அதுதான் உனக்கே ஆப்பாச்சு. தேவையில்லாத விஷயத்துல தலையிடாத, புரியுதா?
ம், அது சரி, நான் கொஞ்சம் நேர்மையானவன் ஆயிட்டேன்.
எதுக்கு? அதனால என்ன பிரயோஜனம்? ஒரு திருடனுக்கு இந்த அளவுக்கெல்லாம் நேர்மை இருக்கக்கூடாது. அநியாயத்துக்கு ஓப்பனா இருக்க.
ம்,
நீ ஒன்னு பண்ணு, ரெண்டு வாரம் உள்ள போய் உட்காரு, உனக்கு ஒரு சேஞ்சா இருக்கும்.
என்ன சேஞ்சு? அப்போ நீங்களும் வாங்க, உங்களுக்கும் ஒரு சேஞ்சா இருக்கும்ல.
நீ முதல்ல போ, அடுத்த வாட்டி நான் உனக்கு வாங்கி தரேன், ஜாமீன் வாங்கி தரேன், போ. கூட்டிட்டு போங்க சார்,
ஆ, என்னத்த சொல்றது?
போதும் போதும், டைம் இல்லை, போலாம்.
ப்ளீஸ். ஆ டேய், நான் சாயங்காலம் வரேன்டா, வந்து பிளான் பண்ணிக்கலாம்.
ஆ ஐயா ஒரு நிமிஷம். ஆ, இது இந்தாங்க.
நீ பசங்களெல்லாம் வர சொல்றா. இங்கிருந்து வர்ற வழியில ரெண்டு மூணு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ ஓகேடா.
பிரதீபண்ணா, என் கட்சிக்கார ஆளை உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ,
எனக்கு தெரிஞ்ச ஆள் தான்.
என்ன செக்ஷன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் சீனியருக்கு வந்த கேஸு உங்களுக்கு ரூட்டை மாற்றி விட்டேன், அவ்வளோதான்.
அப்படின்னா நீங்க வந்திருக்க வேண்டியதானே, வேற வேலை ஒன்றும் இல்லையே.
அந்த தடியன் கூட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகணும்.
எந்த தடிய?
என்னோட சீனியரு.
ஆஹா சரி, அப்புறம் கால் பண்ணு.
சரி கிளம்புங்க, டீல் ஆனதுக்கப்புறம் கூப்பிடுங்க, சரியா?
ஆ ஆ
ஆ
இந்த பாட்டெல்லாம் நீங்க தானே பாடுறீங்க?
ஆமாம்.
பாய், நாங்க உங்களோட பெரிய ஃபேன்ஸு. எங்களுக்கு உங்க பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆ. அடுத்த ஆல்பம் என்ன?
அடுத்தது நீ என்னோட ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணல? புது போஸ்டர் பார்க்கலையா?
போஸ்ட் போடுறீங்களா?
போஸ்டர் வந்திருக்கா?
வெளிநாட்டு பெருச்சம்பழம், அழகான பாத்திமா. கேட்டுட்டு சொல்லுங்க.
ஓ!
ஓ அப்படியா?
ஓகே.
ம், நடக்காது. இது கண்டிப்பா நடக்காது. நீங்க ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும், போயிட்டு வாங்க.
வக்கீல், ஏன் இப்படி சொல்றீங்க?
ஆ,
நாங்க பார்த்த எல்லா வக்கீலும் இது மாதிரி தான் சொல்றாங்க. ப்ளீஸ், ஒரு இளைஞனோட வாழ்க்கை பிரச்சனை இது, கொஞ்சம் பாருங்களேன்.
அதுக்கு சார் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் டிவோர்ஸ் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் நியாயமான காரணம் இருக்கணும். இப்போ உன் பொண்டாட்டி தூக்கத்தில் கொரட்டை விடுவா, நிறைய சாப்பிடுவா, ரொம்ப பெருத்துட்டான்னு சொல்லிட்டு அங்கே போக முடியாது. ஜட்ஜு எட்டி ஒரு மிதி மிதிப்பாரு. நீ அதை போடு,
என்னத்தை போட சொல்ற?
சுவிட்சை போடியா.
ம் ம்
ஒன்று கன்ஃபார்ம், கல்யாணம் முடிஞ்சு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணுன்னா ஒன் இயராவது ஆயிருக்கணும். கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு?
எட்டு.
எட்டரை.
ஆ இல்லை மாசம்.
எட்டரை வருஷம். எட்டரை மாசமா? சரிதான், சூப்பர். முதல்ல கிளம்பு, எனக்கு வேற வேலை இருக்கு. போ போ போ.
அ ஆ வக்கீல் ப்ளீஸ் வக்கீல், எப்படியாவது. ஆ
வேணும்னா ஒன்று பண்ணலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
நான் உனக்கு ஒரு நம்பர் தரேன், அவங்கள நேரில் போய் பாரு.
ஆ
ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா இந்த பிரச்சனை எல்லாம் தன்னால் சால்வ் ஆகிடும்.
கவுன்சிலிங் போறதுக்கு உங்ககிட்ட எதுக்காக வரணும்? எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
ஏய் சச்சித்.
இங்க வேற வக்கீலுங்களும் இருக்காங்கல்ல.
இருக்காங்க, நீ நேராக அங்கேயே போ. நான் இந்த கேஸை கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். ம்
வாடா.
ஆ ஆ ம் வ வ வக்கீல். ஆ
ஏய் ம் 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 ம்.
நல்லா இரு.